குடியாத்தம் பிச்சனூர்பேட்டை பகுதியில் மாணிக்க வாசகர் 112வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர்பேட்டை பகுதியில் ஆதிமூலர் மடத்தில் மாணிக்க வாசகர் 112வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பிரபல பல் மருத்துவர் அபிநயா, சித்த மருத்துவர் அபிராமி ஆகியோர் கலந்து கொண்டு ஆஸ்துமா, அலர்ஜி, வாய் புற்றுநோய் கண்டறிதல் மற்றும் பரிசோதனை மேற்கொண்டனர். இம்முகாமினை ஆதிமூலசாமி மடத்தின் தலைவர் அருணோதயம் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் சுவாமி மெடிக்கல் சார்பில் பொதுமக்களுக்கு இலவச மருந்து மாத்திரைகளை முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர் பாபு வழங்கினார். இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.